உறவே வணக்கம். வருசநாட்டு கவிதை தொடரில் இன்று வருசநாடு பார்ப்போமா? மேற்கு மலைத்தொடர் வைகை ஆறு ஈன்ற ஏற்றம் கண்ட அகன்ற நாடு தமிழரின் தொன்மையை சுவாச சுடரில் ஏந்திய தென்னக புதையல் வருச நாடு. வைகையாறு கயிற்றின் கொடியில் வீசும் மேற்கு மலைத்தொடர் பசுமை நாடு. தொன்மையில் முளைத்து இளமையில் சிரிக்கும் எழில் புன்னகை பூவே வருச நாடு. தொன்மையில் முளைத்து இளமையில் சிரிக்கும் எழில் புன்னகை பூவே வருச நாடு. தொன்மை தேடலின் தாகம் தணிக்கும் உலக தமிழன் வங்கி வருச நாடு. தொன்மை தேடலின் தாகம் தணிக்கும் உலக தமிழன் வங்கி வருச நாடு. ஆதி தமிழ்குடி அறிவை அவிழ்க்கும் தமிழர் ஆயுத கிடங்கு வருச நாடு. ஆதி தமிழ்குடி அறிவை அவிழ்க்கும் தமிழர் ஆயுத கிடங்கு வருச நாடு. கடமலை மயிலை பசுமை சிறகு விரித்த கற்பக விருட்சகம் வருச நாடு. தொன்மை புதுமை இனிமை துள்ளி மகிழும் தேனியின் பெருமை வருச நாடு. கண்ணில் தோன்றி மலரும் நெடுங்கல் கற்கால தொன்மை கால களஞ்சியம். கண்ணில் தோன்றி மலரும் நெடுங்கல் கற்கால தொன்மை கால களஞ்சியம். பழமையில் இறையாய் தொழுத நெடுங்கல் வழிபாட்டு பண்பில் தொடர்வது அதிசயம். பழமையில் இறையாய் தொழுத நெடுங்கல் வழிபாட்டு பண்பில் தொடர்வது அதிசயம். ஐந்து ஆயிரம் ஆண்டுகள் முன்பு நம் ஆதி தமிழ்குடி வணங்கிய நடுகள். ஐந்து ஆயிரம் ஆண்டுகள் முன்பு நம் ஆதி தமிழ்குடி வணங்கிய நடுகள் மூல வைகை வருச நாட்டில் இன்று மக்கள் ஆதியாய் கும்பிடும் நெடுங்கல். மூல வைகை வருச நாட்டில் இன்று மக்கள் ஆதியாய் கும்பிடும் நெடுங்கல். பழமை வேரில் புதுமை கிளையில் தமிழ் பண்புகள் பூத்த வருச நாடு. பழமை வேரில் புதுமை கிளையில் தமிழ் பண்புகள் பூத்த வருச நாடு. வைகை ஆற்றின் வசந்த கரையில் வரலாறு பாடும் வருச நாடு. வைகை ஆற்றின் வசந்த கரையில் வரலாறு பாடும் வருச நாடு. வாழ்க வாழ்க வாழ்கவே. நன்றி, வணக்கம்.